வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்று பதனாக்கி தொழில்நுட்ப வல்லுநர் AC karthi. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம புறா கூண்டில் நம்ம புறா குஞ்சு எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சவுண்டு பார்த்திங்கன்னா குஞ்சு சத்துற கத்துற சவுண்டு அளவுக்கு அதிகமாக கேட்டுட்ருக்கு. ஏன்னா நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம குஞ்சுகளை எடுத்து, அதனால இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூண்டை திறந்தோம். கூண்டில் பில்லு கூட முளைச்சிருச்சுங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம புறா குஞ்சு எடுக்க கூண்டை திறந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. புறா குஞ்சு எடுக்கலைனாலும் அப்பப்போ நம்ம வந்து கூண்டை திறந்து பார்க்குறது வழக்கமாக வச்சுருப்போம். சமீப காலமாக வேலைப்பளு அதிகமாக இருக்கிறனால அதை பற்றி நம்ம ஒரு பெருசாக ஒன்றும் மைண்டில் வச்சுக்கவே இல்லைங்க. அதுதான் ரீசன், வேறு எதுவும் கிடையாது. குஞ்சுகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இருபது குஞ்சுகள் கிட்ட இருந்தது. இருபதுமே பறந்து வெளியே போகிற ஸ்டேஜ் ஆகிப்போச்சுங்க. இதை இதுக்கு மேலே நம்ம பிடிக்காம விட்டோம்னா நம்ம பெட்டியோட கொள்ளளவு எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒரு எண்பது தாங்க. அதாவது நாற்பது பேர் தான். கிட்டத்தட்ட இப்போ நூறு நூறு உருப்படி இருக்குது, ஐம்பது பேர் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது இருபதுங்கும் போது இன்னொரு பத்து குஞ்சு உங்களுக்கு ஆட் ஆகிக்குது. அந்த மாதிரி பத்து குஞ்சுகள் ஆட் ஆகும்போது பார்த்திங்கன்னா உள்ள கூண்டில் இடம் கிடைக்காதுங்க, முட்டைகள் இல்லை. இப்பயே பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சுகளை நம்ம ஒரு பத்து நாளைக்கு முன்னே எடுத்திருந்தோம்னா இந்நேரம் புறாக்கள் திரும்ப குஞ்சு பொரிச்சிருக்கோம், அப்படின்னா முட்டை அடையில் இருக்கும். உள்ள ஒரு முட்டை கூட கிடையாதுங்க. இந்த குஞ்சுகள் தீனிக்காக ஒரு ஒரு டப்பாவிலையும் போய் பெட்டிக்குள்ளேயும் போய் அதுங்க பெரிய புறாக்களை தொந்தரவு பண்ணுறனால அதுங்க முட்டைகளும் இடலைங்க, குஞ்சும் இல்லை, எதுவுமே இல்லை, பிளாங்காக இருக்குது. அதனால தான் இதை பூரா இன்றைக்கி தொலைவி பிடிச்சி எடுத்தாச்சுங்க.
இந்தா.
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு குஞ்சு எடுத்தாங்க. அதுலேயும் ஒரு நாலு குஞ்சு எஸ்கேப்புங்க, பறந்துருச்சு. நல்லா பறக்கிற சைஸ் இருக்குனால நம்ம கூண்டை வந்து கதவை சாத்த முடியாது. கதவை சாத்தியிருந்தோம்னா அதை பார்த்து பார்த்து பிடிச்சிருக்கலாம்.
எத்தனை இருக்கு? மூணு இருக்கு. நல்லா புடி, அங்கே விட்டேன்னா பறந்துடும்.
கதவை சாத்த முடியாத காரணத்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து விட்டுட்டோங்க.
அழுத்தி பிடி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எப்பயுமே புறா கூண்டுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா போகும்போது உள்ளே ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாட்ச் பண்ணிட்டு போகணுங்க.
முடிங்க, இருக்காதான் முடிங்க.
அது புறாவோட சேஃப்டிக்காக இல்லை, நம்ம சேஃப்டிக்காக. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஜீவன்கள் உள்ளே பதுங்கி படுத்து இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பாம்பு உள்ளே இருந்தாலும், புறாக்களை பிடிச்சி தின்னுட்டு இருந்தாலும், முட்டைகளை தின்னுட்டு இருந்தாலும் சரி, குஞ்சுகளை தின்னுட்டு இருந்தாலும் சரி, புறாக்கள் வந்து உள்ளே இருக்குங்க.
பறக்கிற ஸ்டேஜில் இருக்குது.
எந்த ஒரு பயமும் இல்லாத பாம்போட ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு பூனை உள்ளே போயிருச்சு அப்படின்னா புறாக்கள் உள்ளே வராது, பயந்துட்டு வெளியே போயிருங்க. அதே மாதிரியே பழகிய ஆட்கள் உள்ளே போனால் நீங்கள் என்ன பண்ணாலும் புறாக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பயப்படாது.
ம்.
பழகாத யாராவது உள்ளே போனாலும் மிரளதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருங்க, இதை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க. பூனைகள் உள்ளே போச்சுன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வராது, வெளியவே தான் உட்காந்துருக்கும். திரும்ப அதே புறாக்கள் உள்ளே வர்றதுக்கு ரொம்பவே நம்ம மெனக்கெடணுங்க. அவ்வளோ எளிய விஷயம் கிடையாது அது.
ம், நிறைய இருக்குமா?
அதனால் பூனை போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கம்பி கூண்டு அப்படிங்கிறனால அந்த வாய் புறாக்கள் வெளியே போகிறது வந்து நெருக்கிட்டோம். காக்காயும் உள்ளே வர முடியாது, பூனைகளும் உள்ளே வர முடியாது. அந்த மாதிரி நெருக்கி வச்சுருக்கோம்.
எத்தனை நாள் ஆச்சு புறா பிடிச்சி?
புறாக்களே பார்த்திங்கன்னா அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து தான் வெளியே போவோம். அந்தளவுக்கு டைட்டாக வச்சுருக்கனால நம்மளுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லை. இது வரலும் பூனை உள்ளே போனது கிடையாது. ஹைட்டாக வச்சுருக்கனால பாம்பு இது வரலும் உள்ளே போனது கிடையாது. இருந்தாலும் சேஃப்டிக்காக நான் வந்து இதை பக்காவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போவேன். ஏன்னா இந்த சந்துக்குள்ளே நான் உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் உள்ளே பாம்பு இருந்தால் என்னோடய நிலைமையை நினச்சி பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சேன். ஒன்று பயத்தில் முடிஞ்சேன், அப்படி இல்லைன்னா அதுக்கு போட்டு தள்ளி முடிஞ்சேன். இதுதான் நடக்கும். அதனால தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய கூண்டில் லீஸுக்கு எடுத்து வைக்கலான்னு சொல்லி நம்ம மாமா கூண்டில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் உள்ளே போயிட்டேங்க. உள்ளே போய் கதவை சாத்திட்டு உள்ளே போனதுக்கப்புறம் கதவு கேட்டில் மேலேருந்து கீழே தொங்கிட்டு இருந்தது. ஒரே வே தான், என்ன பண்ணுறதுனே தெரில. உடம்புலாம் வேர்த்துச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா கருஞ்சாரை, நல்லா முரட்டு சாரை, ஒரு புறாவோட பானை பேச்சிருந்தார்.
ம் ம் செத்து கிடக்குமா?
அந்த பானைக்குள்ளே போய் சுருண்டு படுத்ததுக்கப்புறம் வந்தால் போதும்னு வெளியே வந்தது தான்.
அவ்வளோதானே, வீடியோ ஆஃப் பண்ணிக்கலாம்.
அந்த கூண்டு வரலும் குள்ளே இன்றைக்கி வரலாம் அந்த ஏரியா பக்கமே போனதில்லைங்க. அந்த மாதிரி அனுபவம் இருக்கனால இதை வந்து நான் இது பார்த்துக்கிறேங்க. நம்ம கூண்டில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சுற்றியும் ஆட்டாம்புழக்க ஆட்டு யூரின் இருக்கனால இது வரலாம் மேக்ஸிமம் பூச்சிகள் வந்தது இல்லைங்க. வந்துட்டு போகுதான்னு எனக்கு தெரில, ஆனால் வந்ததில்லை. அதே மாதிரி பூ பாம்புகள் வந்து குஞ்சுகளை திங்க ஆரம்பிச்சதுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பாம்புகள் எப்பயுமே ஒரு இரையை முழுங்கும் போது சின்னதுலேருந்து தான் பெருசை முழுங்கும். அப்படிங்கும்போது தலைப்பகுதி தான் முதல்ல சப்புங்க, அதாவது சூப்பும்பாங்க, திங்கிறதுக்கு ட்ரை பண்ணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைப்பகுதி வந்து சப்பிருங்க.
ஆ
சப்பி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதனால் முழுங்க முடியலன்னா அப்படியே போட்டு போயிடும். ஏன்னா இப்போ ஒரு நாலு குஞ்சு எடுத்து முழுங்குதுன்னா அஞ்சாவது குஞ்சு வந்து இடம் பிடிக்காது. அந்த அஞ்சாவது குஞ்சை தலையை மட்டும் சப்பி பார்த்துட்டு அப்படியே போட்டுரும். இது வந்து பாம்புகள் தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜினப்படுத்திக்கலாம். தலை வந்து நல்லா இருக்குது, மற்ற பகுதிகள் டேமேஜ் இருக்குது அப்படின்னா வேறு ஏதாவது உள்ளே போயிருக்கலாம், அந்த மாதிரி ரிஸ்க் இருக்கலாம். அதே மாதிரி கட்டெரும்புகள் கூட பயங்கர ரிஸ்க்குங்க.
என்ன கம்பியா?
கட்டெரும்புகள் என்ன பண்ணுன்னா முட்டையிலேருந்து குஞ்சு வெளியே வரும்போது வெடித்த உடனே அந்த குஞ்சை முட்டைக்குள்ளேயே சாவடிச்சிருங்க.
அது அங்கே இது மேலே வச்சிருங்க.
அதனால் இதெல்லாம் நம்ம புறா கூண்டில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நம்மளோட புறாவுக்கு சேஃப்டி கொடுக்குறது எவ்வளோ முக்கியமோ அதோட டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு சேஃப்டியாக இருந்துக்கிறதுக்கு பார்த்துக்கணுங்க. இல்லைன்னா தலை தப்பாதுங்க, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி புறா வளர்த்துனா ஆகாது அப்படி இப்படிம்பாங்க, அதுவும் உண்மை கிடையாது. அதே வந்து எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. புறாக்கள் வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்கள் இருந்தது. இறக்கங்கள்லேருந்து ஏற்றங்களுக்கு வேகமாக போகிறதுக்கான முயற்சியே இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறாக்கள் எல்லாம் பறக்கிற சைஸ் ஆகிட்டனால இது பெருசாக குஞ்சா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது.
தட்டி பார்த்தா தெரியுமா? டப்பு டப்புன்னு இருந்தா அது குஞ்சா?
அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக புறாவை தலைகீழாக பிடிச்சி அதோட நெஞ்சில் லேசாக ரெண்டு தட்டு தட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த புறாக்கள் வந்து மெல்லிய சவுண்டு கொடுக்கும்.
இருந்தா குஞ்சு.
குஞ்சு கொடுக்குற சவுண்டு உங்களுக்கு தெரியும்.
சரி சரி.
நான் இப்போ தட்டி பார்க்கும்போது அந்த சவுண்டு உங்களுக்கு பேக்ரவுண்டில் வரும்.
அப்படி இந்த சவுண்டு வரலன்னா புறாவா?
அது வந்து குஞ்சோட சவுண்டுங்க. இதே வந்து பெரிய புறாக்களோட சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா மாறும். இந்த சவுண்டு வராது, சவுண்டு மாறும், ஒரு கனத்த குரலில் கொடுக்கும். அந்த மாதிரி இருந்தால் அதை வந்து விட்டுறணும். ஏன்னா இப்போ நம்ம பிடிச்சிருக்க புறா புறா பார்த்திங்கன்னா பறக்கிற சைஸ். இன்னொரு நாலு நாள் நம்ம ஏறலைன்னா இது பூரா வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரி, வெளியே வந்துட்டா எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸிங்க. குஞ்சுகள் முதல் முறையாக கூண்டுக்குள்ளே வந்து வெளியே வந்துட்டு உள்ளே போக தெரியாது.
எல்லாம் ஒரே இதில் போட்டால் இதாகாது.
ரெண்டு நாளைக்கு வெளியே தான் உட்காந்துருக்கும். வெளியே உட்காந்துருக்கிறதான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஹைட்டாக வச்சுருக்கனால. அதனால் அது சிரமம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, அங்கே இது இருக்கா, வழி இருக்கா?
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜில் எடுத்தரணும்.
நம்ம இதே வந்து லேட்டுங்க. புறா குஞ்சுகள் வந்து இன்னும் கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜில் எடுத்துடணும். இன்னொரு ஒரு வாரம் முன்னாடி பிடிச்சிருந்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது புறாக்கள் கொஞ்சம் இழைச்சிருச்சு ரெக்க வர முடி, அதனால் கொஞ்சம் இருக்கும். இதை பூரா நம்ம சேலுக்காக கொடுத்துட்டோங்க. அப்படியே எடுத்து அப்படியே பல்காக ஒருத்தர் கேட்டாருங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டோம். ஏன்னா நம்ம இன்னும் பத்து நாளைக்கு கறி செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம கொடுத்துட்டோம்.
என்ன பண்ணீங்க?
அவர் பல்க் சேல் கேட்டனால தான் நம்ம ஏறினோங்க, ஏறி பிடிச்சோம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்க மாட்டோம், அப்படியே தான் விட்டுருப்போம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது பூரா எவ்வளோ ஆக்டிவாகவும் எவ்வளோ பெருசாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதுங்க இத்தனையும் கூண்டுக்குள்ளே அலம்பல் பண்ண முடியுதான். தாய் புறாக்கள் முட்டையிட்டு அடக்காக்க முடியாமல் குஞ்சே இல்லாமல் இருக்குங்க. இதை எடுத்துட்டோம். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது முட்டை விட்டுரும் டக்குன்னு. அதனால் இந்த மாதிரி பெட்டிக்கு தகுந்த புறாக்கள் மட்டும் வச்சுருங்க. பெட்டிக்கு விட எண்ணிக்கை அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இழப்பு தாங்க அதிகமாக வரும். அதனால் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செய்யறதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் எனக்கு த மறக்காமல் தவறாமல் சுட்டி காட்டுங்கள். இல்லை வேறு எதுவும் எளிய வழிமுறைகள் இருந்தாலும் எனக்கு சொல்லிக் கொடுங்கள். நானும் இன்னும் கற்றுக்கொள்ள ஆவலுடன் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.